வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா இலங்கையின் தலைநகரமாகிய கொழும்பில் நிற்கிறேன். கொழும்பில் அதுவும் பெட்ராவில் நிற்கிறேன். பெட்ராவில் வந்து நிறைய மலிவு விற்பனை நிலையங்கள் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மலிவு விற்பனை நிலையங்களை தான் நான் இன்றைக்கு பார்க்க போகிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள்.
டிஷர்ட் எல்லாம் எழுநூற்றி ஐம்பது ரூபா, எழுநூறுவா, அறநூறுவா, இருநூற்றி ஐம்பது ரூபா. ம் வேணாம் வேணாம். நான் வெளியே வந்து கேட்டு சொல்லி என்னடா இல்லை விலையும் வந்து இதில் கூடுதலாக வந்து எழுதியிருக்கணும். பாருங்க, அறுநூற்றி ஐம்பது, அறுநூற்றி ஐம்பது, இதுகள் வந்து முந்நூற்றி ஐம்பது. சின்னாக்கள் உடுப்பெல்லாம் வந்து இதில் இருக்கு. விலை வந்து அடிச்சிருக்கிறேன். இது வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, எண்ணூற்றி தொண்ணூறு. விலை வந்து குறைச்சி கொடுப்பினோம்னு நினைக்கிறேன். அடித்த விலை தான் இது. மழை வந்துடுறதால எல்லாம் கடைகள் எல்லாம் மழை மழை கட்டினோம். இங்கே தான் பிரச்சனை. அடிக்கடி கொழும்புல வந்து மழை வரும். இப்படியான கடைகளை வந்து வச்சிருக்கிறது வந்து கஷ்டம்.
ලං වෙලා බාල් ළඟා වෙලා බලන්න. අල්ලන ඉල්ලන සෑම දේම රුපියල් හයසීයයි. තෝර තෝර ගන්න, තෝර තෝර ගෙනියන්න.
ஐயா வணக்கம். என்ன விலை இந்த பேக்கு?
இது ஆறாயிரத்தி எட்நூறுவா.
ஆறாயிரத்தி எண்ணூறு.
குறைச்சிட்டாங்க. ஓ, அப்படியே தான் வீடு ஆனால் எல்லாம் இருக்கு.
ஆ வெளிட்டு இருக்கா அண்ணா? வெளிட் வெளிட்டு இருக்கா? வெளிட் பாப்பாம்மா.
வாங்க, என்ன இடுப்பு போல பெல்ட்டா?
ஓ, இடுப்புக்கு போகிறது
எத்தனை பெல்ட் இருக்கு?
உங்களோட கடை தான். என்ன விலை வரும்?
இந்த அடிச்சிருக்கேன்.
என்ன அடிச்சிருக்கு பாப்போம். இந்த பிளேட் எவ்வளோ? லெதர் இருக்கா?
ம், லெதர் தான் வேணும்.
இதை பாரு, இது என்ன விலை வரும்? பிளாக் இது இப்படியானது இல்லை, பிளாக் இப்படி பிளாக் ஒன்று பாரு.
இருக்கு சார். தம்பி, உங்களுக்கு பிளாக் ஒன்று எடுத்தா விட நல்லது ஒன்று இம்போர்ட் பிளாக் ஒன்று எடுத்தாரு. ஓ, பிளாக் ஒன்று எடுத்து மற்றது மற்றது
என்ன விலை வரும் இந்த பிளேட்?
ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு.
ஓ ஆ சொல்லுங்க, விலை அளவு இருக்கா?
ஆறாயிரம் ரூபா, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.
இந்த ஐயா அந்த கடையை காட்டி விடுறேன், நீங்க வந்தா வாங்க. இது எவ்வளோ இருக்கு ஐயா? இடத்த சொல்லுங்க.
இது வந்து போதிராஜ மாவட்டம்,
அதாவது பெற்றா தானே இவிடம்?
பேட்டா பேட்டா சிடி பஸ் ஸ்டாண்ட் திரும்ப எடுக்கிறது.
பெற்றாவில் வந்து திரும்பி நடத்த இருக்கு. இப்ப நிறைய பேக் எல்லாம் விற்கிறார். வெளிநாட்டுக்கு போற ஆட்கள் கொண்டு போற பேக்கள் எல்லாம் இருக்கு.
ஆறாயிரம் ரூபா, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆறாயிரம் ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாரு. இப்ப நான் உள்ளுக்கு ஐயா அந்த கடையை முறை காட்டுறேன். ஐயா காட்டுங்க கடை இருக்கு. ஆ
ஹேண்ட் பேக்கெல்லாம் ஆயிரத்தி அறநூறுவா.
சரி, இதுகள் எல்லாமே என்ன விலை வரும் ஐயா இந்த பேக்குகள்? பாருங்க, நிறைய பேக் எல்லாமே.
அதெல்லாம் ஆயிரத்தி அறநூறுவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா.
எது அறுநூறு?
எப்படியுமே கிடையாது.
ஸ்கூல் பேக் எல்லாமே இருக்கு.
ஸ்கூல் பேக்கெல்லாம் நல்ல விலை குறைவாக இருக்குது.
என்ன விலையில இருந்திருக்கு?
ஆயிரத்தி எட்நூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபா.
இதை விட வரும் சொல்லுங்க பாப்போம்.
அது வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவா, ரெண்டாயிரம்.
இது வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவா. ம்
எல்லாம் விலை குறைவாக தான் இருக்குது.
ம் ம் சரி. எது?
ஆயிரத்தி முந்நூறுரூவா.
இது ஆயிரத்தி முந்நூறுரூவா.
பாருங்க.
இது சின்ன பர்ஸ் மாதிரி பேக் எல்லாமே என்ன?
இங்க வந்து எல்லா சாமானுமே இருக்கு. ஆனா எலக்ட்ரானிக் அப்படியானதால் வேண்டாம்னு சொன்னா நீங்கள் பார்த்து தான் வேண்டணும். இதுக்கு புரண்டி ஒன்றுமே இல்லை.
අද බල බල ගන්න බල බල ගෙනියන්න. අල්ලන ඉල්ලන සෑම දෙන්න රුපියල් හයසීයයි
இந்த பக்கம் அப்படியே பழக்கடை வந்து இருக்கு.
என்ன சார் මොනවද?
இதுல வந்து மாதுளம் பழம் வந்திருக்கு. ஒன்று வந்து முன்னூற்றி ஐம்பது ரூபாய் வந்திருக்கணும்.
කෝටි පනස්පහයි දෙන්නම ගත්තද අද කොළඹින් අද අද කොළඹින් අද කොළඹින් දිනා ගන්න අද අද දිනමදි අද දිනමදි.
ගන්න වාසනාවක් ගන්න අද දිනා ගන්න අද දින මදින්නේ ගන්න තව ටිකක් කිහිපයක් වෙනවා ගන්න වාසනාවක් ගන්න තෝරගන්න මම රාජ්‍ය.
பார்த்தீங்கன்னா இதுல வந்து நிறைய சாக்லேட் ஐட்டங்கள் வந்திருக்கு. துபாய் ஆனந்த், துபாய் எல்லாம் துபாயில இருந்து வந்ததான் பாருங்க விற்கணும். ஓ வீடியோ வீடியோ எடுக்கலாமா? வீடியோ எடுக்கலாமா?
நூறுரூவா நூறுரூவா.
நூறுரூவாயா வீடியோக்கா? வீடியோக்குன்னு எடுத்தா நீங்க தான் தர வேணும் எங்களுக்கு.
வீடியோ போட்டு வேணாம்.
ஆ? எல்லாம் எல்லாம் துபாய் சாக்லேட்டா? எல்லாம் ஆ?
ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா துபாய் பாருங்க எல்லாம் ஒன்று அந்த ஒன்றின் பிரைஸ் என்ன? ஒன்று அந்த ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, எழுபது ரூபா, எழுபது ரூபா, எழுபது ரூபா. பாருங்க எப்படி பேக் பண்ணியிருக்கண்டு. பேக்கெட்டே ஒரு வித்தியாசமா இருக்கு. ஓகே, நன்றி.
ஆமா, முல்லை இல்லாட்டினா வந்து எல்லாம் கேட்பாங்க.